நம்ம நிறைய சாப்பாடு போட்டு கொஞ்சமாக thokku போட்டாலே நிறைய சாப்பாடு சாப்பிட்லாம். ஸோ குழம்பு கூட அவ்வளோ டேஸ்ட் இருக்காது, ஆனால் இந்த கிரேவிக்கு நல்லா ஒரு சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். Hi, welcome to Thavesh kitchens. நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஒரு thokku தான். உண்மையிலேயே வந்து குழம்புல கூட இவ்வளோ டேஸ்ட் இருக்காது, இந்த thokkuல அவ்வளோ டேஸ்ட் இருக்கும். நம்ம எங்கேயாச்சும் வெளியே போயிட்டு வந்தால் கூட சட்டுன்னு வந்து நம்ம குழம்பு வைக்க டைமே இல்லைன்னா கூட இந்த மாதிரி thokku செஞ்சு சாப்பிட்லாம். அவ்வளோ பசியில் இருந்தால் கூட டக்குன்னு ஒரு அஞ்சே நிமிஷத்தில் இந்த thokku செஞ்சு சாப்பிட்றதுனால உண்மையிலே சூப்பராக வேறு லெவலில் இருக்கும். இந்த thokku வந்து ரொம்ப சிம்பிளான இதுதான். வெறும் வெங்காயமே வீட்டு பொருளே இருந்தாலே போதும், அது வந்து நம்ம செஞ்சு சாப்பிட்றலாம். நம்ம பொடி வந்து அரைக்கிறதுக்காக ஒரு ட்ரை ட்ரை ரோஸ்டில் வந்து ஒரு சின்ன பேன் வச்சுக்கோங்க. அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. இதில் வந்து நம்ம மிளகும் வெந்தயமும் இதில் போட்டுக்கலாம். மிளகும் வெந்தயம் போட்டுட்டேன். இதில் வந்து நம்ம கடுகும் சீரகம் இருக்குது, அதுவும் போட்டுக்கலாம். இந்த ஆயிலெல்லாம் விட்டு நம்ம ரோஸ்ட் பண்ணக்கூடாது. இது வந்து நம்ம மசாலா அரைக்கிறதுக்காக மசாலா நம்ம ஆட் பண்ணணும். ஸோ அதனால் வந்து நம்ம ட்ரை ரோஸ்டில் தான் பண்ண போகிறோம். நல்லா கொஞ்சம் வாசனை வர வரைக்கும் நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கடுகு வந்து மேலே தெரிக்கும், கொஞ்சம் எட்டை இருந்தால் போதும். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் வந்து நம்ம வெங்காயம் இதில் போட்டுடலாம். இதில் வந்து நம்ம வெங்காயம் போட்டுட்டோம். இதில் வந்து வெறும் மிளகாத்தூள் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட நம்ம புளி எடுத்து வச்சோம்ல, அது போட்டுக்கலாம். இதை வந்து நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். இதுக்கு தண்ணிலாம் ஊற்றி அரைக்க வேண்டாம், வெங்காயிலே நம்ம தண்ணி விடும், அதனால் தண்ணி இல்லாமல் நம்ம அரைக்கணும். இதை நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நான் தண்ணியை ஊற்றாம தான் அரைச்சிருக்கேன். இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ இதை எட்ட வச்சிடலாம். இது வந்து மிக்சி ஜார் வந்து நம்ம சின்ன மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் வந்து நம்ம இந்த மசாலா பொடி பண்ணிக்கலாம். இதை நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். இந்த மாதிரி கொஞ்சம் வந்து கொர கொரப்பாக இருந்தால் போதும், நைஸாக அரைக்கணும்னு கிடையாது. இப்போ வந்து நம்ம thokku தாளிச்சிடலாம். ஒரு கடாய் வச்சுக்கோங்க, அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. நான் நல்லெண்ணெய் வந்து ஒரு ஐம்பது கிராம் ஊற்றுறேன். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம பூண்டு தட்டி வச்சது போட்டுடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, ரெண்டு வரமிளகாய் போட்டுக்கலாம். நான் கிள்ளி போட்டுக்கிறேன். நல்லா கொஞ்சம் வதக்கி விட்டுற மாதிரி கலரி விடுங்க. இப்போ வந்து நம்ம மசாலா கொஞ்சம் அரைச்சி வச்சுருக்கோம்ல, இப்போ மசாலா அரைச்சி வச்சுருக்கோம்ல, இதை நம்ம இது எண்ணெயில் போட்டுடலாம். போட்டு நல்லா கொஞ்சம் அந்த எண்ணெயிலே கலரி விட்டுருங்க. இது கூட ஒரு அரை ஸ்பூனு மஞ்சத்தூள், நம்ம இந்த வெங்காயம் பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை நம்ம இதில் போட்டுடலாம்.
நல்லா கொஞ்சம் கலர் விட்டுருங்க. நம்ம உப்பு ஆட் பண்ணவே இல்லை. இப்போ நம்ம உப்பு போட்டுக்கலாம். நல்லா ஆயில் வந்து திரண்டு வர வரைக்கும் நம்ம கொஞ்சம் கலர் விட்டுடலாம். நல்லா அடி பிடிக்காம கொஞ்சம் கலர் விட்டுட்டே இருங்க. இந்த வெங்காயத்தில் இருக்கிற கொஞ்சம் தண்ணி வந்து நல்லா சுண்டணும். நம்ம தண்ணியே ஊற்றக்கூடாது. இதில் இருக்கிற தண்ணியை நல்லா சுருண்டு வரணும். நல்லா ஃபுல்லாக திக்காக வர வரைக்கும் நம்ம கொஞ்சம் கலரிட்டே இருக்கலாம். இந்த தண்ணி நல்லா சுண்டி வரணும். நல்லா தண்ணிலாம் சுண்டிடுச்சு. வெங்காயில் இருக்கிற தண்ணிலாம் வந்து நம்ம தண்ணியே ஊற்றலை. தண்ணி ஊற்றாமல் அதே தண்ணியில் வந்து நல்லா நான் வந்து ஃபுல்லாக ட்ரை பண்ணி வச்சுருக்கோம். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நிறைய சாப்பாடு போட்டு கொஞ்சமாக thokku போட்டாலே நிறைய சாப்பாடு சாப்பிட்லாம். ஸோ குழம்பு கூட அவ்வளோ டேஸ்ட் இருக்காது. ஆனால் இந்த கிரேவிக்கு நல்லா சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். உண்மையிலேயே வந்து நம்ம ஆஃபீஸ் போகிற டைமே வந்து குழம்பு வைக்க டைம் இல்லைன்னா கூட நம்ம வந்து இந்த மாதிரி thokku ஒரு பத்து நிமிஷத்தில் நம்ம ரெடி பண்ணி ஒரு டிஃபன் பாக்ஸில் நம்ம கட்டிட்டு போகலாம். சீக்கிரமாகவும் செஞ்சு முடிச்சிடலாம். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.